வந்தவாசியில் பழங்குடியின மக்கள் ஊர்வலமாக வட்டாட்சியர் அலுவலகம் வந்து ஜமாபந்தியில் பழங்குடியினர் நலவாரிய அட்டை உள்ளிட்டவை வழங்க கோரி கோரிக்கை மனு அளித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் ஜமாபந்தி நிகழ்வு திருவண்ணாமலை மாவட்ட கலால் உதவி ஆணையர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்று வருகிறது. அப்போது அருங்குணம், நல்லூர், சத்தியவாடி, திரேசாபுரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் வந்தவாசி கோட்டை மூலையிலிருந்து ஊர்வலமாக வட்டாட்சியர் அலுவலகம் வந்து ஜமாபந்தி நிகழ்வில் பழங்குடியின மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, இலவச கறவை மாடு, பழங்குடியினர் நலவாரிய அட்டை உள்ளிட்டவை வழங்கக் கோரி தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்க ஒருங்கிணைப்பாளர் சுகுணா தலைமையில் ஜமாபந்தி அலுவலர் செந்தில்குமாரிடம் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட ஜமாபந்தி அலுவலர் செந்தில்குமார் இந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வருவாய்த்துறையினரிடம் உத்தரவிட்டார். நிகழ்வில் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்க துணை ஒருங்கிணைப்பாளர் சுகுமார், கரும்பு விவசாய மாநில நிர்வாகி ஹரிதாஸ், தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர் ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்க நிர்வாகிகள் ராஜா, சின்னராசு, செங்கேனி உள்ளிட்ட பலரும் உடன் இருந்தனர்.